அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆனின் பல்வேறு இடங்களில் நல்லோர்களின் வரலாறுகளை சொல்லி அவர்கள் போல் வாழ வேண்டும் என்று வலியுறுத்துவான். பல தீயவர்களின் வரலாறுகளையும் சொல்லி இவர்களைப் போல் எந்த காலத்திலேயும் நீங்கள் வாழ்ந்துவிடக் கூடாது என்று சொல்லுவான். அந்த வரிசையில் உலகத்தில் அல்லாஹுவால் அடையாளப்படுத்தப்பட்டு இவர்கள் போல் எந்த காலத்திலும் நீங்கள் வாழ்ந்துவிடக்கூடாது என்று நமக்கு இறைவனால் அடையாளப்படுத்தப்பட்ட கூட்டங்களில் ஒன்று யூதர்கள் என்பதை நாம் அறிவோம். தொடர்ந்து இந்த உலகத்தின் அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற ஒரு கூட்டம் அவர்கள். இது ஏதோ தனிப்பட்ட முறையில் முஸ்லிம்களை அவர்கள் தாக்குவதால் அவர்கள் ஓலமிடுகிறார்கள், ஒப்பாரி வைக்கிறார்கள் என்று கடந்து போய்விடுவதல்ல. ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அமைதிக்கும் ஆபத்தை அந்த இஸ்ரேலுடைய மண் ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். திருக்குர்ஆனின் வழி எங்கிலும் வரலாறுகளில் யூதர்களை பார்த்து இறைவன் பல்வேறு அவர்களின் குற்றங்களை பறைசாற்றுகிறார். ஒன்று, நபிமார்களை நியாயமில்லாமல் கொன்றவர்கள் அந்த கூட்டம். இரண்டு, இறைவனின் வேதங்களை எல்லாம் தங்களுடைய இஷ்டத்திற்கு மாற்றி அமைத்தது அந்த கூட்டம். மூன்று, காலமெல்லாம் வட்டியை ஹராமை சாப்பிட்டு தங்கள் வயிறு வளர்த்த கூட்டம். மூன்று, இதுவெல்லாம் அல்லாஹ் வரிசையாக அவர்களின் செயல்பாடுகளாக சொல்லுகிறான். யக்துலூனல் அம்பியா பிகைரி ஹக், நபிமார்களை கொன்றவர்கள். யுஹர்ரிஃபூனல் கலிம அம் மவாதிஇ, வேதங்களில் புரட்டு செய்தவர்கள். யகுலூன ரிபா, காலமெல்லாம் வட்டியை சாப்பிடுபவர்கள், சாப்பிட்டவர்கள். அவர்களினுடைய உச்சகட்ட வன்மத்தினுடைய வார்த்தை என்ன தெரியுமா? லையதுகுலல் ஜன்னத்தை இல்லாமன் கான ஹூதன் அவ் நசாரா. சொர்க்கத்திற்கு யூதர்கள் மட்டும்தான் நுழைவார்கள், மற்றவர்கள் நுழைய மாட்டார்கள். இதைவிட கூடுதலான வன்மம் நிறைந்த வார்த்தைகளை அந்த சமுதாயம் சொன்னது. வகாலத்தில் யஹூது யதுல்லாஹி மக்லூலா, அல்லாஹுவின் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது என்று யூதர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் இதையெல்லாம் சொல்லுகிறான்.
இயற்கையாகவே வரம்பு மீறுவதும் அசிங்கமும் அவர்களுடைய பிறவி குணமாக குர்ஆன் சொல்லுகிறது. நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், மதீனாவிலே முதன் முதலாக இன்றைய அன்சாரிகளினுடைய முந்தைய தலைமுறை மதீனாவில் முழுக்க முழுக்க யூதர்கள் மட்டுமே இருந்தபோது இவர்கள் குடியேறினார்கள். அன்சாரிகள் அப்போது இருந்தது யூதர்கள் மட்டும்தான். நாங்களும் உங்கள் ஊரிலே தங்கிக் கொள்ளுகிறோம் என்று சொன்ன போது யூதர்கள் சொன்ன நிபந்தனை வரலாறு என்ன தெரியுமா? உங்களில் எந்த பெண்ணுக்கு திருமணமானாலும் அந்த பெண்ணை முதலில் எங்கள் யூத தலைவர்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இவர்களினுடைய பிறவி குணமும் இவர்களுடைய இரத்தத்தில் ஊறி போயிருக்கிற ஆபாசங்கள் மற்றும் மானக்கேடுகளை இவைகளெல்லாம் எடுத்து காட்டுகிறது. அதனால் தான் அவ்வளவு சீக்கிரமாக குர்ஆன் யாரையும் விரல் நீட்டி குற்றம் சொல்லாது. இவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், وَلَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا, முஃமின்களுக்கு மிக கடுமையான விரோதத்தை கொண்டிருப்பவர்கள் யகூதிகள் என்று குற்றம் சாட்டுகிறது குர்ஆன். பலஸ்தீனத்தினுடைய காசாவிலே பல்லாயிரக்கணக்கில் மனித படுகொலையை செய்ததற்கு பின்னால் இன்றைக்கு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஃபா என்ற ஏரியாவில் அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான பேரை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. கொத்து கொத்தாய் கொளுத்தி போடுகிறது. கடந்த இரண்டு நாட்களாக ஒட்டுமொத்த வலைத்தளங்கள் முழுக்க ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லுகிற ஹேஷ்டேக் பிரபலமாக இருக்கிறது, நமக்கு தெரியும். உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு இடத்திலே போய் ஒதுங்கி வாழுகிற மக்கள் மீது குண்டுகளை ஏவுகணைகளை போட்டு கொத்து கொத்தாக கொலை செய்கிறார்கள் என்றால் இது எந்த வகையான மனித பிறவி? அகதிகள் முகாம் என்று வைத்து தங்கி இருக்கக்கூடிய அகதிகளை கொத்தோடு கொலை செய்வது எந்த வகையான மனிதாபிமானம்? குறிப்பாக காசாவில் செய்ததை போலவே இன்றைக்கு ரஃபாவிலேயும் அதே வேலையை செய்கிறார்கள். குழந்தைகளை கொத்து கொத்தாக கொல்லுகிறார்கள். பத்து லட்சம் பேர் வசிக்கக்கூடிய நகரம் அது. காசாவிற்கு நேர் எதிரில் எகிப்தை ஒட்டிய பகுதி ரஃபா. அந்த ரஃபாவின் மீது மூர்க்கத்தனமான தாக்குதலை இரண்டு மூன்று நாட்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இவர்கள் எப்போது கொன்றாலும் குழந்தைகளை மாத்திரமே கொல்லுகிறார்கள். எதேச்சையாக ஜூன் நாலாம் தேதி, இன்னைக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு ஒரு டே வைத்திருக்கிறது ஐநா சபை, இன்டர்நேஷனல் டே. இந்த டேவுக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறது ஐநா, innocent children, innocent children victims of aggressive aggression aggressive என்றதற்கு பெயரம். ஆக்கிரமிக்கப்பட்ட குழந்தைகளினுடைய பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகளுக்காக ஒரு தினம், innocent children victim of aggression, ஆக்கிரமிப்புகளிலே இருந்து பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகள். வேற யாரும் இல்லை உலகத்தில், எந்த நாட்டையும் குறை சொல்ல முடியாது, ஒரே ஒரு நாடு இஸ்ரேல், அதுதான் இந்த ஆக்கிரமிப்புகளை செலுத்துகிறது. பொதுவாக உலகத்தில் குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்களை வல்லுநர்கள் மூன்று வகைப்படுத்துவார்கள். ஒன்று போர் கொலைகள், குழந்தைகள் கொத்து கொத்தாய் இறக்கிறது. இன்னொன்று பாலியல் வன்கொடுமைகள், இது ரெண்டாவது. மூணாவது விற்பனை நோக்கில் கடத்தப்படுகிற குழந்தைகள். உலகத்தில் சர்வதேச அளவில் இந்த மூன்று பெரிய குற்றங்கள் குழந்தைகளுக்கு எதிரானவை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஜூன் நாலாம் தேதி ஆக்கிரமிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகளுக்கான தினம்னு ஒரு தினம் கொண்டாடுறாங்கல்ல, இது எப்ப இருந்து ஆரம்பமாச்சுன்னு அதனுடைய விளக்கத்தை பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஒவ்வொரு வருஷமும் ஜூன் நாலாம் தேதி இந்த தினமா ஆக்கிரமிக்கப்பட்ட, ஆக்கிரமிப்பிலே பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகளுக்கான தினம். இது ஏன் அப்ப ஸ்டார்ட் ஆச்சுன்னா, லெபனானின் மீது போர் தொடுத்த இஸ்ரேல் அங்கு குழந்தைகளை கொன்ற போதுதான் இந்த தினம் ஸ்டார்ட் ஆகுது. எங்கெல்லாம் இவன் படையெடுக்கிறானோ அங்கெல்லாம் குழந்தைகளின் படுகொலைதான். பெரியவர்களோடு மோதுவதை விட முழுக்க முழுக்க அடுத்த சந்ததிகளை அழைப்பது, ஆண் பெண் என்று பாரபட்சம் இல்லாமல் அழிப்பது, இப்படி பிஞ்சுகளாக மலர்களாக மலர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை கொலை செய்து படுகொலை செய்து துடிக்க துடிக்க கொல்லுகிற ஒரு போர் அவலம். இன்றைக்கு ரஃபாவினுடைய காட்சிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம் சமூக ஊடகங்களில். ஒரு வீடியோவை முழுசா பார்க்க முடியவில்லை. ஃபேஸ்புக் வலைத்தளம் மனோதிடம் இல்லாதவர்கள் பார்க்க வேண்டாம் என்று வேண்டுகோளோடு பதிவு செய்திருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் தூக்குகிற நிறைய குழந்தைகளுக்கு தலைகள் மட்டும் இல்லை, வெற்றுடம்போடு. கொஞ்சம் மனோதிடம் இல்லாதவர்கள் உண்மையாகவே அதை பார்க்க முடியாது. ஆனால் உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு சின்ன நாட்டினுடைய உச்சகட்ட அத்துமீறலை. கண்டிக்க வேண்டியவனெல்லாம் வாய் மூடி மௌனமாக இருக்கிறான். குரல் கொடுக்க வேண்டியவர்களெல்லாம் கூட குரலற்றவர்களாய் அல்லது குரல் ஒடுங்கி போனவர்களாய் இருக்கிறார்கள். குழந்தைகளை படுகொலை செய்வது என்பது உலக வரலாற்றில் இது முட்டாள்களின் வேலை.
தனது ஆட்சி குறித்தும் அதிகாரம் குறித்தும் பயப்படுபவர்களின் வேலை. ஃபிரௌன் கொலை செய்தான், பிறக்கிற ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றான். அவனை விட மோசமானவன் இஸ்ரேல். ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லாமல் கொத்து கொத்தாய் குழந்தைகள். ஃபிரௌனை குறித்து குர்ஆனிலே வருகிறது, யுதப்பிஹு அப்னாஅஹும் வ யஸ்தஹ்யி நிசாஅஹும். ஆண் குழந்தைகளை கொன்று விடுவான், பெண் குழந்தைகளை அப்படியே வைத்து விடுவான். யாரோ ஒரு ஜோதிடன் அவனிடத்திலே சொல்லிவிட்டானாம், இந்த நாட்டில் ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, அந்த குழந்தை உன் ஆட்சி போவதற்கு காரணமாக அமையும், அந்த குழந்தையும் அது சார்ந்த சமுதாயமும் உன் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ளும் என்று எவனோ ஒரு ஜோதிடன் சொன்னதற்கிணங்க ஆணை போட்டு விட்டான். பிறக்கிற குழந்தை ஆணாக இருந்தால் கொன்றுவிடு. அந்த கொடுங்கோலனான அந்த பாசிஸ்டுக்கு, அந்த முட்டாளுக்கு இந்த ஜோதிடனின் வார்த்தைக்கு உள்ள ஆழமான அர்த்தம் கூட புரியவில்லை. அவனுடைய முட்டாள்தனம். ஜோதிடம் முதல்ல உண்மையா? சரி, உண்மை என்று வைப்போம் உனது நம்பிக்கைப்படி. அந்த ஜோதிடன் சொல்வது உண்மை என்றால் அந்த குழந்தை பிறந்தே தீரும். நீ கொல்லுவதால் எந்த பிரயோஜனம் ஏற்பட போறதில்லை. ஒரு குழந்தை பிறக்கும் என்றல்லவா சொல்லுகிறான். எனவே பிறக்கிற குழந்தை உன் ஆட்சி போக காரணமாகிவிடும். சரி, ஜோதிடன் சொல்லுவது பொய் என்றால் நீ கொல்லுவதில் அர்த்தமே இல்லை. அவன் பொய் தானே சொல்லுகிறான், நீ எதற்கு கொல்ல வேண்டும்? இந்த அடிப்படை சிந்தனை கூட இல்லாமல் குழந்தைகளை எல்லாம் கொல்ல சொன்னவன் ஃபிரௌன். தப்சீர்களில் பிரபலமான அல்லமா ராசி ரஹ்மகுல்லா தங்கள் தங்கள் தப்சீரில் யுதப்பிஹு அப்னாஅஹும், ஆண் குழந்தைகளை ஃபிரௌன் கொன்றான் என்ற வசனத்திற்கு கீழே பல்வேறு செய்திகள் எழுதுகிறார்கள் இமாம் ராசி. ஆண் குழந்தைகளை கொன்றால் நாளை ஆம்பளைகள் இல்லாத ஒரு சமுதாயமாக அது ஆகிவிடும். குழந்தையை கொன்றுவிட்டால் நாளை ஆம்பளைகளே இல்லாத சமுதாயமாக ஆகிவிடும். இது முதல் தீமை. இரண்டாவது, அடுத்த சந்ததி உருவாகாது. ஆம்பளைகளே இல்லை என்றால் சந்ததி எங்கே உருவாகும்? இது இரண்டாவது. மூணாவது, ஆம்பளைகளே இல்லாத ஒரு சமூகத்தினுடைய பெண்கள் பந்தாடப்படுவார்கள், சூறையாடப்படுவார்கள், எடுப்பார் கைப்பிள்ளையாக அவர்கள் பல்வேறு விதமான பாலியல்களுக்கு ஆளாக்கப்படுவார்கள். இதுவெல்லாம் அவர்களுடைய மிகப்பெரிய திட்டமிடல். அதுவும் கர்ப்பமே ஆகக்கூடாது என்று சொல்லுவது வேறு. கர்ப்பம் ஆகி அவள் பத்து மாதம் சுமந்ததற்கு பிறகு, பெற்றதற்கு பிறகு அந்த குழந்தையை ஆணாக இருந்தால் கொல்லுவது, இது மிகப்பெரிய வேதனை. ஒரு ஃபிரௌன் குழந்தைகளை கொன்றான் என்பதற்கு கீழே இவ்வளவு அவலங்களும் நிறைந்திருப்பதாக தெரிவிப்பார்கள் இமாம் ராசி ரஹிமஹுல்லா. வரலாற்றிலே கொத்து கொத்தாய் கொலைகள், குழந்தைகளுடைய கொலைகள் நடந்த இடங்களிலெல்லாம் பார்க்கிறோம், நிறைய அவலங்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே உயிரோடு கொல்லப்பட்ட அந்த குழந்தைகளின் வரலாறுகளை எல்லாம் பார்க்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் சூரத்து தக்வீரிலே சொல்லுவான், வைதல் மௌஊதத்து சுஇலத் பிஐயி தன்பின் குத்திலத். நாளை உயிரோடு கொல்லப்பட்ட புதைக்கப்பட்ட குழந்தைகளை மறுமையிலே எழுப்பப்படும். அந்த குழந்தையை வைத்துக் கொண்டு ரப்பு கேட்பான் கேட்பான் பிஐயி தன்பின் குத்திலத், என்ன பாவத்திற்காக இந்த குழந்தை கொல்லப்பட்டது? ஒரு பெரியவனை கொல்லுகிற போது நமக்குள் ஆயிரம் வரவு செலவு இருக்கும், நமக்குள் ஆயிரம் பகை பாத்தியங்கள் இருக்கும். ஒரு குழந்தை கொல்லப்படுகிறது என்றால் பிஐயி தன்பின் குத்திலத், அந்த குழந்தை யாருக்கு என்ன செய்தது? மண்ணிலே பிறந்தது குற்றமா? அந்த மண்ணிலே பிறந்தது குற்றமா? ஒரு பெற்றோரின் வயிற்றில உருவானது தவறா? பிஐயி தன்பின் குத்திலத், என்ன பாவத்திற்காக குழந்தை கொல்லப்படும் என்று அல்லாஹ் விசாரிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் குழந்தைகள் கொல்லப்பட்டதற்கு பின்னாலே என்ன காரணத்திற்கு அப்படி படுகொலை செய்தார்கள் என்று ஒரு நான்கைந்து காரணங்களை எழுதுகிறார்கள் தப்சீரிலே. பெரும்பாலான பேர் சொன்ன காரணம் வறுமையை பயந்து கொலை செய்தார்கள். இது குர்ஆனும் சொல்லுகிறது. பெண் குழந்தையை புதைத்து விடுவார்கள், ஏன்னா வறுமை வரக்கூடாது. இரண்டாவது, பெண் குழந்தை என்பது சமூகத்தின் அவலம், சமூகத்தின் கேவலம். ஒரு கேவலத்தோடு வாழுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை, எனவே கொன்று விடுவோம் என்று கொலை செய்து விடுவார்கள். இந்த ஆயத்திற்கு கீழே விளக்கம் எழுதுகிற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், கர்ப்பமானவளை தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு குழிக்கு பக்கத்திலே வந்துதான் பிரசவிக்கவே செய்வார்கள். பிரசவித்த உடனே பெண்ணாக இருந்தால் அப்படியே தள்ளிவிட்டு மண்ணை போட்டுவிட்டு வந்து விடுவதும், ஆணாக இருந்தால் தாயையும் குழந்தையையும் தூக்கி கொண்டு வீட்டுக்கு வந்து விடுவதும் என்கிற அவலம் அன்றைக்கு இருந்தது என்று இந்த பிஐயி தன்பின் குத்திலத்துங்கிற வார்த்தைக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் எழுதுவார்கள். எனவே வறுமையை பயந்து கொன்றவர்கள், கேவலம் வரக்கூடாது என்று கொன்றவர்கள். மூன்றாவது, நாளை ஒரு போர் நடந்தால் பொதுவாக போரிலே பெண்களை பிடித்து கொண்டு போனால் அடிமையாக்கி விடுவார்கள். என் குடும்பமும் என் சந்ததியும் நாளை யாராவது ஒரு தேசத்தை சார்ந்தவனுக்கு அடிமையாகி அவனுக்கு சுகம் தருகிற, அவனுக்கு வேலை செய்கிற பெண்ணாய் என் பிள்ளை ஆகிவிடக் கூடாது என்று நினைத்து கூட அவர்கள் கொலை செய்தார்கள் என்று எழுதுகிறார்கள். நான்காவது ஒரு முட்டாள்தனமான காரணம் ஒன்று கூட இருக்கிறது. அவர்களுடைய தவறான ஆன்மீகம் என்னன்னா, மலக்குகளெல்லாம் பெண் மக்கள், அத்தனை மலக்குகளும் பெண்கள். எனவே பெண் பிறந்தால் அது மலக்கை சார்ந்தது, உடனடியாக புதைத்து மலக்குகளோடு சேர்த்து விட வேண்டும், அதை நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அல் மலாயிகத்து பனாத்துல்லாஹ், மலக்குகள் பெண் மக்கள் என்கிற அவர்களுடைய தவறான ஆன்மீகம் இதையெல்லாம் அவர்களுக்கு செய்ய தூண்டியது.
குழந்தைகள் எங்கு இறந்தாலும், அது பிறந்து தானாக இருந்தாலும், போர்க்குற்றங்களால் இறந்தாலும், வன்ம படுகொலைகளால், பாலியல் வன்மங்களால் பாதிக்கப்பட்டு இறந்தாலும், எப்படி இறந்தாலும் குழந்தைகள் சுவனத்தினுடைய சிட்டுகள். ஒரு அம்மா ஹஸ்னா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்திலே யார் இருப்பார்கள்? மன் ஃபில் ஜன்னத்தி யா ரசூலல்லாஹ், யார் சொர்க்கத்திலே இருப்பார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்நபியு ஃபில் ஜன்னா, நபி சுவனத்தில் இருப்பார். வஷ்ஷஹீது ஃபில் ஜன்னா, ஷஹீது சொர்க்கத்திலே இருப்பார். வல் மௌலூது ஃபில் ஜன்னா, பிறந்த குழந்தை சொர்க்கத்திலே இருக்கும். வல் மௌஊதத்து ஃபில் ஜன்னா, உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தை சொர்க்கத்தில் இருக்கும். உயிரோடு புதைக்கப்பட்டாலும் சரி, தானாக பிரசவிக்கிற, இறந்து போகிற, இறந்து பிறக்கிற அத்தனை குழந்தைகளும் சுவனத்தின் சொல்க சொந்தங்கள் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பலஸ்தீனத்து மண்ணில் குழந்தைகளை கொத்து கொத்தாய் கொல்லுவது என்பது இஸ்ரேலுக்கு அன்றாட வாடிக்கை. எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகத்தை ஒரு சர்வதேச சமூகத்தில் இழைத்திருக்கிறது இஸ்ரேல். அங்க போயிட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் சேஃபா இருந்துடலாம், காசாவில் இருந்தா உங்களை கொன்றுவாங்க, நீங்க எல்லாம் பக்கத்துல உள்ள ரஃபாவுக்கு போயிருங்க, அங்க உயிர் சேதம் ஏற்படாது, அதனால அங்க போனா தப்பிச்சுக்கலான்னு சொன்னதை நம்பி புலம்பெயர்ந்து போன லட்சக்கணக்கானவர்கள் போய் சேர்ந்துட்டாங்கன்னு உறுதி பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்தை கொளுத்தி அவர்களை கொல்லுகிறான் என்றால் எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம். ஒரு சர்வதேச சமூகத்திற்கு முன்னாலே ஊடகங்களிலே சொல்லப்பட்டது தானே அந்த செய்தி. அங்க ஒண்ணும் செய்ய மாட்டோம், நாங்கள் காசாவை குறி வைத்திருக்கிறோம், காசாவிலே தீவிரவாதிகள் இருக்கிறார்கள், அந்த தீவிரவாதிகளைத்தான் அழிக்கிறோம், பாதுகாப்பு வேண்டும் என்றால் பக்கத்து இடத்துக்கு போங்க. அப்படியே குடும்பம் குடும்பமாய் மூட்டை முடிச்சுகளோடு போய் அங்கே சேர்ந்தவுடன் அங்கே படுகொலை செய்கிறான் என்றால் இது எவ்வளவு பெரிய சர்வதேச சமூகத்திற்கு முன்னாலே வைக்கப்படுகிற அமானிதத்தினுடைய மோசடி. எங்கு தீவிரவாதி இருக்கிறார்? ஈராக்கிலே தீவிரவாதி பத்து லட்சம் பேரை கொலை செய்து முடித்தது, ஈராக்கு சுடுகாடானது. ஆப்கானிலே தீவிரவாதிகள் இருக்கிறார்கள், இருபத்தஞ்சு லட்சம் பேரை கொன்று ஆப்கானை கால்வாசி ஆப்கானிஸ்தானாக ஆக்கி முடித்தாயிற்று. இப்போது இங்கே காசாவிலே இருக்கிறார்கள், ரஃபாவிலே இருக்கிறார்கள் என்றால் எங்களுக்கு நன்றாக தெரியும், நம்பர் ஒன் டெரர் இப்போது போர் செய்து கொண்டிருப்பவன் தான். ஈராக்கிலேயும் இருக்கவில்லை, ஆப்கானிலேயும் இருக்கவில்லை, பலஸ்தீனிலேயும் இல்லை. ஆனால் உலக சமூகம் வேடிக்கை பார்க்கிறது.
வேடிக்கை பார்க்கிற உலகத்தின் மக்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? கண்ணுக்கு முன்னாலே குடும்பம் அனைத்தும், குழந்தைகள் அனைத்தும் கொத்து கொத்தாய் உயிரோடு எரிக்கப்பட்ட, கொளுத்தப்பட்ட, கொலை செய்யப்பட்ட ஒரு பயங்கர படுகொலையை பார்த்த அந்த மண்ணில் பிறக்கிற அடுத்த தலைமுறை அமைதியாக இருக்கும் என்று நினைக்கக்கூடாது. நினைப்பது அது சரியான யதார்த்தமான பார்வை அல்ல. எப்படி அந்த குடும்பத்திலிருந்தும் அந்த மண்ணிலிருந்தும் இனி அமைதியை விரும்புபவர்கள் தோன்றுவார்கள்? ஒருவன் என் குடும்பத்தையே கொலை செய்கிறான், குழந்தையிலிருந்து பெரியவர் வரை அத்தனை பேரையும் கொலை செய்து நாட்டை எத்தீமாக்கி விடுவான். நாளைக்கு அந்த மண்ணிலிருந்து அமைதி பிறக்குமாம். எப்படி பிறக்கும்? கனன்று கொண்டே இருக்கிற கோபத்தி எத்தனை ஆயிரம் ஆண்டானாலும் அது எதிர்கொள்ளும். ஏறத்தாழ இன்னைக்கு நேரத்தில் அறுபத்தஞ்சு ஆண்டு கால போராட்டம், அறுபத்தஞ்சு வருஷமாக அந்த மக்களை நீ அழிக்கிறாய், அவர்கள் இன்னும் முழுசா அழியல. இப்போது போர் தொடங்கி வருஷம் தாண்ட போகிறது. நீயும் ஒவ்வொரு நாளும் பல்லாயிரம் பேரை அழித்துக் கொண்டிருக்கிறாய், இன்னமும் அந்த நாடு முடியல. போராட்டத்திற்கென்ற போர்க்களத்துக்காரர்கள் கேவலம் என்ன தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு நாடுகள், ஐம்பத்தி நாலு நாடுகள் இருக்கிறது அரபு நாடுகள். ஐம்பத்தி ரெண்டு அரபு நாடுகளும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது. நல்ல குரட்டை சத்தத்தோடு, எந்த டிஸ்டர்பும் இல்லாம, தானுண்டு தன் வேலை உண்டு தன் பண்டு தன் மனைவி தன் மக்கள் தானுண்டு என்போன் தெருவர்க்கும் பயனற்ற வீணன் என்று சொல்லுவார்களே, அந்த மாதிரி என் நாடு, என் எல்லை, என்னுடைய ப்ராப்பர்ட்டி, என்னுடைய சுற்று வட்டாரம், இதெல்லாம் பாதுகாப்பா இருக்கணும். பலஸ்தீனத்தில் இறந்து போகிற இறுதி வினாடிகளில் அங்கே உள்ள ஒரு ஆசிரியர் அங்கே உள்ள ஒரு ஆசிரியர் சோசியல் மீடியாவில் உலகத்திற்கு ஒரு செய்தி சொல்லுகிறார். செய்தி அர்த்த புஷ்டியானது, ஆழமானது, யோசிக்க வைக்கிறது. இந்த டீச்சர் சொல்ற மெசேஜ் என்ன தெரியுமா? ஹதீசுகளில் வருகிறது, கியாமத்திற்கு முன்னால் கல்லும் மரமும் காட்டி கொடுக்குமாம். இதோ யகூதி இங்கிருக்கிறான் என்று காட்டி கொடுக்குமாம் என்று எழுதிவிட்டு அந்த டீச்சர் எழுதுகிறார், ஏன் கல்லும் மரமும் காட்டி கொடுக்கும் தெரியுமா? மனிதர்கள் மௌனமாகி விடுவார்கள். மனிதர்கள் மௌனமாகிவிட்டால் வேறு யார் பேசுவா? கல்லுதான் பேசும், மரம்தான் பேசும். இன்றைக்கு நாங்கள் அதை பார்க்கிறோம். உண்மையாகவே பார்க்கிறார்கள். சுற்றியும் ஐம்பத்தி ரெண்டு அரபு நாடுகளுக்கு இடையில் ஒரு ஒரு கொடூரமாக கொல்லப்படுகின்ற ஒரு மண்ணிலிருந்து என்ன செய்ய முடியும்? தொடர்ந்து அத்துமீறல்களை, பயங்கரவாதத்தை இழைக்கிற ஒரு தேசம் இந்த உலகத்திற்கு மிகவும் அச்சுறுத்தலானது, ஆபத்தானது என்பதை நடுநிலையாளர்களை கொண்டிருக்கிற உலகம் புரிய வேண்டும்.
இந்தியா போன்ற எங்கோ தொலைதூரத்தில் வாழுகிற நாம் கையறு நிலையில இருக்கிறோம். நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது ரப்பிடம் கையேந்துவதை தவிர. துவா செய்யுங்கள். தொழுகைகளுக்கு பின்னால் அல்ல, தொழுகைகளிலே கூட. உங்களுக்கு சட்டம் தெரிந்திருக்கலாம். ஃபரலான தொழுகைகளில் தான் அளவிடப்பட்ட முறையில் மட்டும்தான் ஓத வேண்டும், தொழ வேண்டும். சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளில் முஸ்லிம் உம்மாவினுடைய பொது பிரச்சனைகளை தாராளமாக துவா செய்யலாம். சுஜூதில் சுன்னத்து நஃபில்கள் போன்ற தொழுகையில் தானாக நாம் துவா செய்வோம். சர்வதேச சமூகத்தில் இன்றைக்கு மிகவும் வன்மத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற பலஸ்தீனத்திற்கு துவா செய்வோம். அதே போல இந்த நாட்டினுடைய நல்லாட்சிக்காகவும் துவா செய்வோம். பிரார்த்திக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இந்தியாவிலும் சரி, சர்வதேச அளவிலும் சரி, நாம் விரும்புகிற, நமக்கு கண்குளிர்ச்சியான, நம் மனது விரும்புகிற ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.